மக்கள் நல்வாழ்வு சமூக பாதுகாப்பு அமைப்பின் சார்பில்இன்று 78வது சுதந்திரதினம் திருவெறும்பூர் தாலுகா ஐயம்பட்டியில் உள்ள புனித வளனார் தொடக்கப்பள்ளியில் உள்ள 61 மாணவ மாணவிகளுக்கு சீருடைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்வில் தலைமை ஆசிரியர் குளோரியா வரவேற்புரை நிகழ்த்தினார். மக்கள் நல்வாழ்வு சமூக பாதுகாப்பு அமைப்பின் நிறுவன தலைவர் ராஜேஷ், நிறுவன பொதுச் செயலாளர் ஆதிலட்சுமி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநில ஆலோசகர் ராமன், மாநில மகளிர் அணி ஆலோசகர் சுமதி, மாநில இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் ஜான் சிவஞான பிரகாசம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. திருச்சி மாவட்ட மகளிர் அணி தலைவர் ஜெயராணி, துணைத் தலைவர் பானுமதி, மாவட்ட செயலாளர் திலகவதி, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ரேவதி, மகளிர் அணி துணைத் தலைவர் காந்திமதி மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக ஊராட்சி மன்ற தலைவர் சின்னம்மா தேவராஜ், ஒன்றிய கவுன்சிலர் பழனியப்பன், வழக்கறிஞர் கார்த்திகேயன், இரண்டாவது வார்டு கவுன்சிலர் ராஜ்குமார், ஜோன்ஸ் மேரி, மாநில இளைஞரணி தலைவர் ஹரிஷ், மாநில துணைத் தலைவர் தமிழ் இலக்கியா, மாநில மகளிர் அணி செயலாளர் இந்துமதி, செங்கல்பட்டு மாவட்டம் மகளிர் அணி தலைவர் தஸ்லின், துணைத் தலைவர் பிரியங்கா, பழனியம்மாள், தர்மலிங்கம், கீதா, ஜான், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாநில மகளிர் அணி துணைத் தலைவர் சுபா அவர்கள் நன்றியுரை ஆற்றினார். Trichy zone head Shankar Raman.